aththi palam பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த அத்திப்பழத்துல நம்ம புதிதா பறித்த அத்திப்பழத்தை விட உலர்ந்த அத்திப்பழத்துல அதிக அளவிலான நார்ச்சத்துக்களும் வைட்டமின்களும் காணப்படுது. இந்த அத்தியில நாட்டு அத்தி, சீமை aththi palam என ரெண்டு வகை உண்டு. இதுல லேசான இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கும். வாரத்துல குறைந்தது ரெண்டுல இருந்து மூன்று முறையாவது aththi palam சாப்பிட்டு வந்தா நம்ம உடல்ல உள்ள பல்வேறு நோய்களுக்கு இது மருந்தா அமையும். இதுல அதிகப்படியான இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், தயாமின், நார்ச்சத்து, vitamin C, vitamin A, vitamin K, vitamin E போன்ற வைட்டமின்களும் காணப்படுது. உடலுக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜன் சுழற்சியை தரக்கூடியது aththi palam. உடல்ல பித்தம் அதிகம் இருக்கிறவங்க தினமும் அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தா பித்தம் வியர்வை வழியா வெளியேறிவிடும். உடல் எடை அதிகரிக்க விரும்புபவர்கள் தினமும் ரெண்டு அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தா இரத்த உற்பத்தியை அதிகரித்து உடலுக்கு தேவையான வளர்ச்சியை இது கொடுக்கும். இரவுல மூன்று அத்திப்பழத்தை தண்ணீர்ல ஊற வைத்து காலையில அந்த தண்ணீரோட இந்த அத்திப்பழத்தையும் சாப்பிட்டு வரும் பொழுது உடல்ல புதிய ரத்தத்தை உற்பத்தி செய்து இரத்த சோகையை முற்றிலும் குணமாக்கிவிடும். எலும்புகளை வலுப்படுத்த தேவையான calcium, phosphorus, magnesium, vitamin K அத்திப்பழத்துல இருப்பதால எலும்புகளுடைய அடர்த்தி தன்மையை அதிகமாக்கி மூட்டு வலி, முதுகு வலி போன்ற எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். aththi palam இரத்த அழுத்தத்தை சீராக்கும். இதுல உடல்ல சீரான இரத்த அழுத்தம் இருக்க தேவையான பொட்டாசியம் காணப்படுது. இது எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரித்து இரத்த நாளங்கள்ல உள்ள அழுத்தத்தை குறைக்குது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் ரெண்டுல இருந்து மூன்று அத்திப்பழத்தை சாப்பிட்டு வரலாம். நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தா மலச்சிக்கல் பிரச்சனை குறையும். இதுல கரையக்கூடிய நார்ச்சத்து குடலோட உட்பகுதியை நல்லா சுத்தமாக்கி ஆசனவாய் வெடிப்பு, மூலவியாதி வராம தடுத்து எந்த சிரமமும் இல்லாம எளிதில் மலத்தை வெளியேற்றிவிடும். தினமும் உணவுக்கு அப்புறமா ஐந்து பழங்களை இரவில் சாப்பிட வேண்டும் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க.